வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஏழாவது ஊதியக்குழு அகவிலைப்படி உயர்வு, மத்திய அரசு ஊழியர்களுக்கு நல்ல செய்தி குறித்த புதிய அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு நல்ல செய்தி. 2 மாத அகவிலைப்படி நிலுவைத் தொகையுடன் சம்பளமும் அதிகரிக்க உள்ளது. ஓய்வூதியதாரர்களுக்கான டிஆர் அதிகரிப்பும் கிடைக்க உள்ளது. மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி தொடர்பான முக்கியமான புதுப்பிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட டிஏ மார்ச் மாதத்தில் நிலுவைத் தொகையுடன் சேர்த்து பெறப்படும். இதன் மூலம் மார்ச் மாதத்திற்கான ஊழியர்களின் சம்பளமும் அதிகரித்து வருகிறது. சம்பளம் எவ்வளவு அதிகரிக்கும் என்பதை பார்க்கலாம். எட்டாவது சம்பளக்குழு குறித்த மத்திய அரசு ஊழியர்களுக்கிடையே விவாதம் நடந்து வருகிறது. மறுபுறம் ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு எப்போது இருக்கும், அது எவ்வளவு இருக்கும் என்ற யோசனையும் உள்ளது. இந்த நிலையில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மத்திய அரசு ஒரு நல்ல செய்தியை அறிவித்துள்ளது. அகவிலைப்படி உயர்வு விரைவில் அறிவிக்கப்படும். ஜனவரியில் வழங்க வேண்டிய அகவிலைப்படி உயர்வு மார்ச் மாதத்தில் பெறப்படும். இதில் 2 மாத நிலுவைத் தொகையும் அடங்கும். ஜூலை முதல் டிசம்பர் வரை பெறப்பட்ட ஏஐசிபிஐ குறியீட்டின் அடிப்படையில் டிஏ அளவு தீர்மானிக்கப்படுகிறது. இந்த முறை அகவிலைப்படி 3% இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு ஜூலையில் அகவிலைப்படி 3% அதிகரித்து 53% இருந்தது. ஒவ்வொரு ஆண்டும் அகவிலைப்படி 2 முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அதிகரிக்கிறது. இந்த ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு இன்னும் வெளியிடப்படவில்லை. மார்ச் மாதத்தில் ஹோலி பண்டிகையின் போது அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களுக்கான நிலுவைத் தொகை உட்பட மார்ச் மாத சம்பளத்துடன் தரப்படும். அகவிலைப்படி உயர்வு குறைந்தபட்ச ஊதியத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. தற்போது 53% இருக்கும் அகவிலைப்படி ஜனவரி மாத உயர்வுடன் 56% இருக்கும். தற்போது மாதத்திற்கு ரூபாய் 15,000 அகவிலைப்படி பெற்று வரும் ஒரு ஊழியருக்கு இனி ரூபாய் 15,450 கிடைக்கும். அகவிலைப்படி அதிகரிக்கும் போது குறைந்தபட்ச ஊதியமும் அதிகரிக்கும். ஏழாவது சம்பள குழுவின்படி இந்த அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படுகிறது. மேலும் இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும்.